ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சிக்கன் பிரியாணி செய்யலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஸ்டார் நட்சத்திர சோம்பு, அதுக்கப்புறம் சீரகம், அதுக்கப்புறம் சோம்பு, கூடவே மிளகு, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. எல்லாமே கொஞ்சம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 4-4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு அரிசிக்கு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பட்டை கிராம்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னா போதுமானது. கூட குக்கரில் வந்து ஒரு லேயருக்கு வந்து இது வந்து குக்கர் பார்த்தீங்கன்னா 12 லிட்டர் குக்கருங்க. இதில் வந்து ஒரு லேயர் வந்து எண்ணெய் நெய் கலந்து ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, இலை, பிரிஞ்சி இலை, கூட வந்து நட்சத்திர சோம்பு, இது எல்லாத்தையுமே தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். கூடவே வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோவுக்கு கூடவே வந்து பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலாவை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இந்த வெங்காயம் நல்லா செவக்க வதங்கணும். கூடவே பார்த்திங்க அப்படின்னா உப்பு இது கூட சேர்த்துக்கோங்க.
ஃப்ரெஷ் மசாலா அரைக்கும் போது அதில் ஒரே ஒரு ஜாதித்திரி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சொல்ல மறந்துட்டேன்.
1 கிலோ அளவுக்கு அரிசிக்கு 1.5 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்க்குறோம். சிக்கன் கூட சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் இருக்குல்ல, பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இடையில நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அரிசியை ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப ஊறிடுச்சு அப்படின்னா சாதம் உடஞ்சி போயிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா டேஸ்ட், பிரியாணியோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம எவ்வளோ வெங்காயம் சேர்த்தோமோ அதில் பாதி அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிருக்கோம் மசாலா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பவுடர்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் தாண்டி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் மீன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, பொரிஞ்சிட்ருக்கு. இது கூடவே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா, 2 கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, இதை சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அதை மட்டும் தனியாக அரைச்சி சேர்த்துக்கலாம். கூட 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட 6 கப் அளவுக்கு அரிசிக்கு 1 கப் தயிர் சேர்க்குறோம். கூட மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 2 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு எடுத்துருக்க சிக்கனை வந்து இது மாதிரி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சிக்கன் வந்து நல்லா லெக் பீஸாக இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்ல. ஸோ அதனால் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா கோட்டாகி வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கோட்டாகி வரணும். கோட்டாகி வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப உடனே சேர்க்குற மாதிரி இருக்கும், பட் நான் டைம் கொடுத்து தான் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு லெமனை வந்து ஃபுல்லாக, ஒரு லெமன் ஃபுல்லாகவே வந்து எடுத்துகிட்டு விதைகளை நீக்கிட்டு இது கூட புழிஞ்சு கொடுத்துக்கலாம். நீங்கள் தயிர் சேர்க்கலைன்னா தாராளமாக 2 லெமன் கூட சேர்க்கலாம். நான் வந்து தயிர் சேர்த்துருக்கலாம், ஒரே ஒரு லெமன் சேர்த்துருக்கோம். மேலால் வந்து நெய்யை நல்லா தாராளமாக ஊற்றி அப்படியே குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. லைட்டாக ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டு விசில் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக சுவையான சிக்கன் பிரியாணி தயாராகிடும். ஃபஸ்ட்டு நம்ம சூட்டோடு இப்படி எடுத்து கிளறும் போது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆற ஆற நல்லா உதிரியாக டேஸ்டியாக வந்துருங்க. இன்றைக்கி நாங்கள் பிரியாணி கூட பார்த்திங்க அப்படின்னா மீன் கூட வந்து ஆனியன் ரைட்டா கூட வந்து தால்ஜாவோட சர்வ் பண்ணோம். Thank you.